இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் யார் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவர், நம்மை நடத்துகிறவர், ஆலோசனை கொடுக்கிறவர், அவர் கண்காணிகளாக நம்மளை ஏற்படுத்துகிறார் என்று சொல்லி அநேக காரியங்களை குறித்து நாம் தியானித்தோம். இரண்டாவதாக, இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்ற ஒரு வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எதற்கு வேண்டும், ஏன் வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, உயிர்த்தெழுந்த பின்பு, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு அப்போஸ்தலர்களுக்கு 40 நாட்கள் தரிசனமானார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக வாசிக்க முடியும். அவர் உயிரோடு கூட எழுந்து அவர்களோடு கூட பேசினார், அவர்களுக்கு தம்மை காண்பித்தார். அப்படி அவர்களோடு கூட பேசி தம்மை காண்பித்த பின்பு அவர் சொன்னார், தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களோடு கூட பேசினார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களோடு கூட பேசின பின்பு அவர் அவர்களை பார்த்து, யோவான் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்னார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட பேசிய மிக முக்கியமான வார்த்தை. எனவே நீங்கள் எருசலேமை விட்டு போகாதபடிக்கு பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் காத்திருங்கள் என்று சொன்னார். அவர்கள் அப்படியே காத்திருந்தார்கள். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது, அப்போஸ்தலர் 1 நாம் வாசிக்கின்ற பொழுது 8ஆம் வார்த்தை சொல்லுகிறது, காத்திருந்த அவர்கள் மீது கர்த்தருடைய ஆவியானவர் ஊற்றப்படுவதற்காக பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவரை நோக்கி இருந்த பொழுது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள் என்று சொன்னார். ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் ஒரு புதிய காரியங்களை செய்கிறவர், திடனற்று போனவைகளை திடப்படுத்துகிறவர், பலனற்று போனவர்களை பலப்படுத்துகிறவர். உன்னதத்தின் ஆவியானவர் நமக்குள்ளே பலமாய் காணப்படுகின்ற பொழுது பயங்கள் நீங்கி போகும். அவர் நம்மை பலனடைய செய்கிறார், ஒரு புது பலத்தை கொடுக்கிறார். ஒருவேளை பேதுரு பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுவதற்கு முன்பதாக அவன் யூதர்களை கண்டு பயந்தான். அறை வீட்டை பூட்டி கொண்டிருந்தார்கள். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவர்கள் நடுவே வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். அவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். அவர் அவர்கள் மீது தமது ஆவியை ஊதினார். பேதுரு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டான். தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை திரும்பவும் பெற்றுக்கொண்டான்.
அதே யூதர்களுக்கு முன்பதாக எழுந்து நின்று தைரியமாக, நீங்கள் இயேசுவை சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள் என்று சொன்னான். 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வருகின்ற பொழுது ஒரு புது பலன், ஒரு தைரியம் இந்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிறார் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பலனடைய செய்கிறார். அது மாத்திரமல்ல, எசேக்கியேல் 37:14 நாம் வாசிக்கின்ற பொழுது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள் என்று சொல்லுகிறார். ஒருவேளை உயிரடைவீர்கள் என்ற வார்த்தை, நான் மாம்சத்துக்குரியவனாய் வாழ மாட்டேன், இயேசு கிறிஸ்துவுக்காக பலமாய் நிற்பேன் என்று அர்த்தம். நான் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க மாட்டேன், பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். இயேசு கிறிஸ்துவுக்காக எதையாயிலும் செய்வதற்கு நான் தீவிரமாய் ஓடிக்கொண்டே இருப்பேன் என்று அர்த்தம். இங்கே நான் வாசிக்கின்ற பொழுது, என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். அப்போ கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று ரோமர் 8:9 நாம் வாசிக்கிறோம். அப்போ கர்த்தருடைய வல்லமையை நாம் தரித்து கொள்ளவில்லை என்றால் நான் ஒரு சாதாரண ஒரு மனிதன். ஆனால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகின்ற பொழுது நாம் ஒரு பலமுள்ள ஒரு மனிதன், அசாதாரணமான ஒரு மனிதன் அல்லது அசாதாரணமான ஒரு நபர் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ரோமர் 6:63 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. ஆவி நம்மை ரீஜெனரேட் பண்ணுகிறது, ஆவி நம்மை, பரிசுத்த ஆவி நம்மை உயிர்ப்பிக்கிறது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. ரோமர் 8:14 நாம் வாசிக்கின்ற பொழுது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் கிறிஸ்துவின் ஆவி அல்லது தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பவில்லை என்றால் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் இல்லை என்பதை வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த பரிசுத்த ஆவியானவர் ஏன் தேவை என்றால், அவர் எனக்குள் வருகின்ற பொழுது என்னை பலனடைய செய்கிறார், என்னை திடப்படுத்துகிறார், என்னை ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக ஆயத்தப்படுத்துகிறார் என்பதிலே நாம் தெளிவு உடையவர்களாக காணப்பட வேண்டும். இன்னைக்கு அநேக கர்த்தருடைய ஜனங்கள் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம்.
மாம்சீகத்திலே விழுந்து உழன்று சாட்சியற்ற ஒரு அனுபவத்திலே சபைகள் நின்று கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். எல்லாரும் அல்ல, எல்லாரும் அல்ல. பரிசுத்தவான்கள் உண்டு, பரிசுத்தவாட்டிகள் உண்டு, சிலர் சிலர். ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவர் ஏன் தேவை என்றால், அவர் என்னை பலனடைய செய்கிறார், எனக்கு தைரியத்தை கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் வருகின்ற பொழுது மாத்திரமே நான் ஜீவனுள்ள ஒரு மனிதனாய், உயிர் உள்ள ஒரு மனிதனாய், மனுஷியாய் நாம் காணப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக நம்மை ஆயத்தப்படுத்துகிறார் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே பலனடைவதற்கு பரிசுத்த ஆவியானவர் தேவை. இந்த பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சையோடும் தாகத்தோடும், ஒருவேளை பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து நாம் கேட்போம். அவர் உங்களை நிரப்புவார். யாராயிலும் நீங்கள் ரட்சிக்கப்பட்ட போதே உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவி இருக்குன்னு சொன்னாங்கன்னா அது பொய். அப்படி எனக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இருப்பாரே என்றால் நான் சபைக்கு தூணாக காணப்படுவேன். அநேக ஜனங்கள் மத்தியிலே சாட்சியுள்ள ஒரு நபராய் நாம் காணப்படுவோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது பரிதாபம், பரிதாபம். எனவே நாம் ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளே கடந்து வந்து காத்திருந்து, பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்ற வசனத்தின்படியே காத்திருந்து, பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து தேவ ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள், அப்பொழுது நீங்கள் உயிரடைவீர்கள், அப்பொழுது நீங்கள் தேவனுக்காக பலமாய் நிற்பீர்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.